சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு சேகர்பாபு அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, புக்கர் பரிசினுடைய விருதாளர் மரியாதைக்குரிய திருமதி பானு முஸ்தாக் அவர்களே, தமிழ் பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் திரு லியோனி அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களே, எழுத்தாளர் இமயம் அவர்களே, கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே, இயக்குநர்கள் திருமதி ஜெயந்தி ஐஏஎஸ் அவர்களே, திருமதி ஆர்த்தி ஐஏஎஸ் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, சான்றோர் பெருமக்களே, புத்தக பதிப்பாளர்களே, எழுத்தாளர் பெருமக்களே, இலக்கிய ஆர்வலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மனித இனம் தன்னோட சிந்தனைகளை, தான் சேர்த்த அறிவு செல்வத்தை பிறருக்கும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய கருவிதான் புத்தகங்கள். வாசிப்பு மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் அறிவு தீ பரவ வேண்டும் என்று ஏராளமான முன்னெடுப்புகளை நம்ம திராவிட மாடல் அரசு சார்பில் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதுல முக்கியமானதுதான் புத்தக திருவிழாக்கள். எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், வாசகர்கள் எல்லாருக்குமான உறவு பாலமாக இந்த புத்தக திருவிழாவை சிறப்பாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தலைநகரான சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லையும் புத்தக திருவிழாக்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதோட தொடர்ச்சியாகத்தான் இந்த நான்காவது சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
நூற்றி இரண்டு நாடுகளோடு பங்கேற்போடு சிந்தனையினுடைய ஊற்றாக, பண்பாட்டின் கருவூலமாக, அறிவு பரிமாற்றத்தினுடைய அடித்தளமாக இந்த பன்னாட்டு புத்தக திருவிழாவை நிறைவடைந்ததில் தமிழ்நாடு முதலமைச்சராக மட்டுமில்லாமல் ஒரு புத்தகத்தினுடைய ஆர்வலனாகவும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் சர்வதேச புக்கர் பரிசை வென்றிருக்கக்கூடிய கன்னட பெண் எழுத்தாளர் மரியாதைக்குரிய பானு முஷ்டாக் அவர்கள் இந்த மேடையில இருப்பது என்னுடைய மகிழ்ச்சியை மேலும் கூட்டுது. இங்கு வந்தவுடன் என்னை பார்த்து நான் ஆற்றக்கூடிய செயல்பாடுகள் பெருமை அளிப்பதாக சொன்னார். உண்மையிலே அவர்களின் எழுத்துதான் நம்மை பெருமைப்படுத்துகிறது. ஏற்கனவே ஒய்எம்சி திடலில் ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது அப்படின்னா இந்த பன்னாட்டு திருவிழாவோட மைய நோக்கம் என்னன்னு சிலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த புத்தக திருவிழாவில் மொழிபெயர்ப்புகள், பதிப்புற பரிமாற்றம் ஆகியவற்றில் மிகுந்த முக்கியத்துவம் செலுத்தி இருக்கிறோம். அது எவ்வளவு அவசியம் என்பதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய பானு முஷ்டாக் அவருடைய வெற்றியை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டதால்தான் அவருடைய ஹார்ட் லேம்ப் நூலும் தென்னிந்திய பெண்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையும் உலக அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. நம்ம திராவிட மாட மொழி குடும்பத்தை சார்ந்த சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பிற்போக்குத்தனங்களை எதிர்க்கிற சமூக நீதி பார்வை கொண்ட ஒரு பெண் எழுத்தாளர் வருகையால நம்முடைய புத்தக திருவிழா இன்றைக்கு மிகுந்த சிறப்படைந்திருக்கிறது. எதையும் கேள்வி கேட்டு விமர்சன பார்வையோடு அணுகி பழமைகளை பொசுக்கின திராவிட இயக்கம் தமிழ்நாட்டை பண்படுத்துச்சு. அதே போல கர்நாடகத்துல கன்னட புரட்சி இலக்கிய மரபுல ஏங்கி வரக்கூடிய பானு முஷ்டாக் அவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்தமைக்காக என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஜெர்மனி, இங்கிலாந்து, இத்தாலி, அமீரகம் இப்படி உலகத்தின் பல பகுதிகளில் இது மாதிரியான பன்னாட்டு புத்தக திருவிழாக்கள் நடக்கிற செய்திகள் நான் பார்க்கறது உண்டு. அப்பெல்லாம் இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் தமிழ்நாட்டிலையும் நடக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த எண்ணத்தை இப்ப நம்ம திராவிட மாடல் அரசுல நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த புத்தக திருவிழாவில் நிறைய அறிவார்ந்த இக்காலத்துக்கு அவசியமான உரையாடல்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து பார்த்து நான் பெருமைப்பட்டேன். அதை பொதுமக்கள் கிட்டையும் பகிர்ந்துகிட்டு அவங்கள இந்த புத்தக திருவிழாவை நோக்கி அழைச்சிக்கிட்டு வரணும்னு தான் ஏஐ, அலாவுதீன் அற்புத விளக்கா, ட்ரோஜன் குதிரையா, புத்தகங்களின் எதிர்காலம் குறித்த பிரெஞ்சு பார்வை, ஒடுக்கப்பட்ட மக்களின் இயக்கம், மொழிபெயர்ப்பாளர் மொழி மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பு சார்ந்த சவால்கள், ரீல்ஸ் யுகத்துல இலக்கியம் கவனம் பெறுவதில் இருக்கக்கூடிய சவால்கள், பெண் இலக்கியம் சார் சவால்கள், இப்படி சுவாரஸ்யமான பல பொருட்கள்ல உரையாடல்கள் நடத்துனீங்கன்னு என்னுடைய சமூக வலைத்தள பக்கங்களையும் ஷேர் பண்ணேன். அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஆளுமைகளோட இந்திய வெளிநாட்டு ஆளுமைகள் சேர்ந்து பேசினது ஒரு பரந்து விரிந்த பார்வையை எல்லோருக்கும் வழங்கியிருக்கேன்னு நான் நம்புறேன். நம்ம மண்ணோட சிந்தனைகளும் எழுத்துக்களும் உலகம் முழுக்க பரவணும். உலகின் உயரிய சிந்தனைகள் நம்ம மக்கள்கிட்ட வந்து அடையணும் என்ற கனவு இந்த நிகழ்ச்சியால நினைவாகி இருக்கு. மொத்தத்துல இப்படி ஒரு அறிவு சங்கமத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னுடைய அருமை தம்பி அன்பில் மகேஷ் அவர்களுக்கும், செயலாளர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், பொது நூலக இயக்கத்துக்கும், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்துக்கும், பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அமைச்சர் அன்பில் மகேஷை பற்றி நான் சொல்லணும்னா, பள்ளிக்கல்வித்துறைங்கிற மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு ஒப்படைக்கப்பட்டதிலிருந்து அதுக்கு ஏற்ப தன்னை தயார்படுத்திக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்லணும்னா அவரே ஒரு டீச்சர் மாதிரி ஆகிட்டா இருப்போம். டீச்சர் போல மட்டும் இல்ல, தொடர்ந்து கற்கக்கூடிய மாணவராக இருந்து முனைவர் பட்டம் பெற்று மாணவர்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடலா இன்றைக்கு அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே அவர் பேசும்போதே சொன்னாரே, நான்கு ஆண்டுகள்ல சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவை உலகளவிலான பதிப்புரிமை பரிமாற்ற மையமா உருவெடுத்திருப்பதை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியா நான் பார்க்கிறேன். இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த பதிப்பாளர்கள் இங்கே குழுமி இருப்பது சென்னை பன்னாட்டு அறிவு மையமா உயர்ந்து வரதை உறுதிப்படுத்துது. இலக்கியத்துக்கு எல்லைகள் கிடையாது. திருவள்ளுவரின் அறமும் இளங்கோவடிகளின் காப்பியமும் பாரதியின் கவிதைகளும் பாரதிதாசன் கருத்துக்களும் உலகமெல்லாம் ஒலிக்கணும். அதே வேளையில் உலகத்தரம் வாய்ந்த அறிவியல் மற்றும் இலக்கிய படைப்புகள் எளிய தமிழ்ல நம்ம கிராமத்து மாணவர்களுக்கும் கிடைக்கணும். இதுக்காகவே நம்ம அரசு தமிழ்நாடு மொழிபெயர்ப்பு முகமை மூலமாக பல கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி தந்து கடந்த மூன்று ஆண்டுகள்ல நூற்றுக்கணக்கான நூல்கள் இதன் மூலமா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
இந்த புத்தக திருவிழா நடைபெறக்கூடிய பதிப்புரிமை பரிமாற்றம் வெறும் வணிகம் கிடையாது. இரு மொழிகளுக்கு இடையே நடக்கிற பண்பாட்டு கைக்குழுக்கள். செம்மொழியான தமிழின் சங்க இலக்கியங்கள் முதல் நவீன இலக்கியங்கள் வர உலக மக்களுக்கு சென்று சேரணும். இந்த நிலப்பரப்பிலிருந்து எவ்வளவு ஆழமான பரந்த சிந்தனை கொண்ட கருத்துக்கள், இலக்கிய இலக்கண மரபுகள் உருவாகி இருக்குன்னு நாம் உணர்ந்துக்கணும். தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலமா சிறந்த தமிழ் படைப்புகளை ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் ஸ்பானிஷ் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மொழிகளை மொழிபெயர்க்க நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். ஏஐ கோலோச்சக்கூடிய இந்த காலத்துல புத்தகங்களையும் நவீன தொழில்நுட்பத்தை இணைக்க வேண்டிய அவசியத்தையும் எடுத்துக்காட்ட இந்த அரங்கம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இங்கே வந்திருக்கக்கூடிய உலக பிரதிநிதிகளுக்கு நான் ஒரு செய்தியை அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடு என்பது நீங்க தொழில் முதலீடு செய்ய மட்டும் உகந்த மாநிலம் இல்லை, அறிவை பகிர்ந்துக்கவும் மிக சிறந்த மாநிலம். கீழடி முதல் பொருணை வரை கண்டெடுத்த தொல்லியல் சான்றுகளை பாருங்க. தமிழ் சமூகத்தோட அறிவு மரபு எப்படிப்பட்டதுன்னு அப்ப புரியும். உலக நாடுகளின் சிறந்த படைப்புகளை தமிழ்ல கொண்டு வர்றாங்க, கொண்டு வாங்க. அதே போல் மனித நேயத்தையும் சமூக நீதியும் பேசுகிற எங்க திராவிட கருத்து இலக்கியங்களையும் உங்க நாட்டு மக்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்துங்க. எழுத்தாளர்கள் உலக வெல்வதை பெருமிதத்தோடு எதிர்நோக்கி அனைவரும் காத்திருப்போம். மொழி என்பது பிரிக்கக்கூடிய சுவர் இல்ல, அது உலக மக்களை இணைக்கக்கூடிய பாலம். புத்தகங்கள் வெறும் பேப்பர் இல்ல, அவை ஒரு தலைமுறை மற்றொரு தலைமுறைக்கு விட்டு செல்லக்கூடிய அறிவு சொத்து. என் அன்புக்குரிய மாணவர்களே, இளைஞர்களே, புத்தகத்தை திறப்பவர் உலகத்தின் ஜன்னலை திறக்கிறார். ஒரு புத்தகத்தை வாசிப்பவர் ஆயிரம் மனிதர்களின் வாழ்க்கையை வாழ்கிறார். நீங்கள் வாசிக்கிற ஒவ்வொரு பக்கமும் உங்க உங்க தன்னம்பிக்கையை வளர்க்கும். அறிவார்ந்த சமூகத்தை படைப்போம். உலக தமிழுக்கும் தமிழை உலகுக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்வோம். என்னுடைய உரையை நிறைவு செய்யும் முன்பு சில நாட்களுக்கு முன்பு மனசுக்கு ஒரு நெருடலா ஒரு செய்தியை தலைநகர் டெல்லியிலிருந்து வந்தது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட இருந்த நிலையில ஒன்றிய அரசினுடைய கலாச்சாரத்துறை தலையீட்டால விருது அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கு. இனி இது நடக்குமா என்று தெரியல. கலை இலக்கிய விருதுகளை கூட அரசியல் குறுக்கீடுகள் பண்றது ஆபத்தானது. இப்படி ஒரு சூழல்ல தமிழ்நாடு அரசு ஆக்கபூர்வமான உரிய எதிர்வினை ஆற்றணும்னு பல்வேறு எழுத்தாளர்களும் கலை இலக்கிய அமைப்புகளை சார்ந்தோரும் எங்கிட்ட கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இது காலத்தின் தேவைன்னு நாங்களும் உணர்ந்தே இருக்கிறோம். அதன்படி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை இந்த மேடை வெளியிட விரும்புகிறேன். குறிப்பிட்ட இந்திய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவிலான விருதுகள் வழங்கப்படும். இதனை அறிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் கட்டமா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, வங்காளம் மற்றும் மராட்டிய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருது என்ற பெயரில் அந்த விருது வழங்கப்படும். விருதோட தலா ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும். படைப்புகளின் இலக்கியத்தையும் வெளிப்படையான தேர்வு முறையும் உறுதி செய்யும் விதமாக புகழ்பெற்ற புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், விருதாளர்கள் அடங்கிய குழு ஒவ்வொரு மொழிக்கும் தனியே அமைக்கப்படும். புரவலர் பணியை தமிழ்நாடு அரசு மன நிறைவோடு மேற்கொள்ளும். அடுத்து அமைய போறதும் Dravida model two point O ஆட்சிதான். அப்போ இதைவிட பெரிய அளவுல உலகத்தோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில இந்த பன்னாட்டு திருவிழாவை நிச்சயமாக நடத்துவோம். தமிழ்நாடு முழுவதும் பல பிரம்மாண்ட நூலகங்களை அறிவு கோயில்களாக எழுப்புவோம். அறிவுத்தி வள